Sarathi Law Studiesல நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாக்ட்ரைன் தான் இந்த டாக்ட்ரைன் செவரபிலிட்டி. அதாவது துண்டித்தல் கோட்பாடு. என்னத்தை துண்டிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். துண்டிக்கிறதுனா கட் பண்ணுறதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரியும். அதனால தான் அதற்கு இன்னொரு வார்த்தை இருக்குது. இந்த செவரபிலிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு செப்பரேட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் இருக்குது. செப்பரேட்னா பிரிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இத்தனை வார்த்தைகளை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டாக்ட்ரைன் மிக மிக எளிது. அது மட்டுமல்லாமல் இந்த டாக்ட்ரைன் எதன் கூட ஒப்பிட்டு பேசலாம்? டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸ் கிட்ட ஒப்பிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஒன்று ஒன்று மாதிரியே தான் இருக்கும், சின்னதாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், ரெண்டு டாக்டரைனையும் நீங்கள் அழகாக எழுதிடலாம். ஒரு சட்டம் அடிப்படை உரிமைகளை மீறினால், இதுலையும் இதையே தான் சொல்லப்படுது. டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸ்லையும் இது எக்லிப்ஸ்லையும் இதே தான் சொல்லப்படுது. அந்த சட்டம் சரியான சட்டம் இல்லை என கருத முடியாது. ஒரு சட்டம் வந்து அடிப்படை உரிமைகளை மீறுது, அதனால் அந்த சட்டம் முழுசும் பார்த்தீங்கன்னா கெட்ட சட்டம்னு சொல்லிட முடியுமா? இல்லை சரியாக இல்லாத சட்டம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய ஆர்டிகல்ஸ், நிறைய ஷரத்துக்கள், நிறைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு முயலும். ஸோ அதன் அடிப்படையில் முழுசாக அதை ஒதுக்கிடாதீங்க. என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை முதல்ல பாருங்க. அதற்காக உபயோகப்படுத்தப்படுவது தான் இந்த டாக்ட்ரைன்ஸ். டாக்ட்ரைன் ஆஃப் செவரபிலிட்டியும் அதற்குத்தான் உபயோகப்படுகிறது, டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸும் அதற்கு தான் உபயோகப்படுகின்றது என்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதணும். இதை கேட்டால் டாக்ட்ரைன் டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸை கம்பைல் பண்ணி எழுதுங்க. டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸை கேட்டால் டாக்ட்ரைன் ஆஃப் செவரபிலிட்டியை கம்பைல் கம்பைல் பண்ணி எழுத கற்றுக்குங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு நேர்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை நீங்கள் தெளிவாக நீங்கள் சொல்லிடலாம். சரி, செப்பரேட், கட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இன்னொன்னு தெளிவாக சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு விதத்தில் கூற வேண்டுமானால், ஏதோ வேறு விதத்தில் கூறத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க, அது என்னன்றதை பார்த்துடலாம். ஆர்டிக்கல் பதிமூணின் படி, ஆர்டிக்கலை இந்த இடத்துல இழுக்கிறாங்க. ஆர்டிக்கல் பன்னெண்டு பதிமூணு பார்த்தீங்கன்னாங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் இல்லையா? ஒரு நாலு அஞ்சு அடிப்படை உரிமைகள் இருக்குது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, இந்த மாதிரி நிறைய உரிமைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த உரிமைகளை பாதிக்கும் வகையில் சட்டம் இருக்குமே ஆனால், அதாவது அடிப்படை உரிமைகளை எந்த அளவுக்கு அடிப்படை உரிமைகளை மீறுகிறதோ அந்த அளவிற்கு அந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்ட்ரைன் ஆஃப் செவரபிலிட்டியில்.
எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, அது அதாவது அதாவது ஒரு சட்டத்தின் நல்ல பகுதி பயன்படுத்தப்படும். கரெக்டு தானே? நிறைய செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல செக்ஷன்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறுதலாக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் நீக்கிடலாமே. ஸோ அதுக்கு தானே இந்த டாக்டரின் ஆஃப் செவரபிலிட்டி. அதை மட்டும் துண்டிச்சு எடுத்துடலாமே, அதற்கு தானே இந்த டாக்டரின் யூஸ் ஆகுது. இதை தான் நம்ம பார்க்குறோம். இதை தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட்லேயே நீங்கள் எழுத போகிறீங்க. மீறும் பகுதி துண்டித்து எறியப்படும், இல்லை எடுக்கப்படும். அதாவது அடிப்படை உரிமைகளை மீறும் இந்த பகுதி துண்டித்து எடுக்கப்படும். எந்த ஆக்ட்லேருந்து? ஒரு புதுசாக எனாக்ட் பண்ண ஆக்ட்ல இருந்து துண்டித்து எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு கேஸ் ஸ்டடியை மட்டும் பார்த்தா மிக எளிமையாக புரிய வந்துடும். இதை தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃப்ளோ சார்ட்டாக போட்டிருக்கேன். எனாக்ட் நியூ ஆக்ட், ஒரு புது ஆக்டை ஒன்று கிரியேட் பண்ணுறாங்களா? என்ன என்ன நோக்கத்துக்காக ஒரு ஆக்டை கிரியேட் பண்ணுவாங்க? நல்ல ஒரு எண்ணத்தோட, மக்களில் மக்கள் நிம்மதியாக இருக்கணும், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட. அப்படி இல்லைன்னா அரசாங்கத்திற்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி, அரசாங்கத்திற்கு வருமானம் வரா மாதிரி, இது ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டை எனாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். அது ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கணும், கிரியேட் குட் ஃபைத்தில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மோர் செக்ஷன்ஸ் ஆர் குட் சொல்லியாச்சா? இந்த இடத்துல நிறைய செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நல்ல நல்ல செக்ஷன்ஸ் இருக்குது. சம் செக்ஷன்ஸ் ஆர் பேட், ஏதோ ஒரு சில செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை மீறுகிறது அப்படின்ற பட்சத்தில் to remove the bad section, இந்த பேட் செக்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதுமா? அதை தான் டாக்ட்ரைன் ஆஃப் செவரபிலிட்டின்னு சொல்கிறாங்க. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? அழகாக எழுதுருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு கேஸ் ஸ்டடியை பார்த்துக்கலாம். R M D Chamarbagwala versus Union of India in nineteen fifty செவனில் நடந்த கேஸ் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் உள்ள அல்லது புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த ஆக்டில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமான அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற எந்த ஒரு எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அதை துண்டித்து எறிய வேண்டும் என்று யார் சொல்றதுன்னா ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவாக இந்த கேஸ் ஸ்டடியில் சொல்லிட்டாங்க. இதை மட்டும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு உண்டான ஆன்சர்ஸ் மிக நேர்த்தியாக கிடைக்கும். கண்டிப்பாக டாக்டரின் ஆஃப் எக்லிப்ஸை மிங்கிள் பண்ணி எழுத கற்றுக்குங்க. இதில் இருக்கிற ட்ரிக்கே அதுதான். அதை கேட்டால் இதை, இதை கேட்டால் அதை மிங்கிள் பண்ணி எழுத கற்றுக்குங்க. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டாலும் நீங்கள் எழுத கற்றுக்கணும். ரெண்டு வீடியோவை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.